வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன சிற்பி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உஜ்ஜயினியில் நடைபெறவுள்ள கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை ரயில்வே அமைச்சகம் மேற்கொண்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழ் புத்தாண்டு தினம் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களால் அரசுப் பள்ளியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன சிற்பி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பல்வேறு தடைகளையும் கடந்து தமக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிய அம்பேத்கர் தமது அசாத்திய சாதனைகளால் உலகம் முழுவதும் போற்றப்படும் தலைவராக திகழ்கிறார் என்று தெரிவித்துள்ளார். கல்வியாளர், சட்ட நிபுணர், பொருளாதார வல்லுநர், சமூக சீர்திருத்தவாதி என பன்முகத்தன்மை வாய்ந்த அவர், பெண்கள் மற்றும் நலிந்த பிரிவினரின் சமூக பொருளாதார உரிமைகளுக்காக தமது வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்றும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புகழாரம் சூட்டியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அரசியல் அமைப்புச் சட்டத்தை உருவாக்கி நாட்டிற்கு பெருமை சேர்த்த அம்பேத்கரின் கனவை நனவாக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தீவிரமாக பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் வரும் 2028ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை ரயில்வே அமைச்சகம் தொடங்கியுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா வழியாக புதுதில்லி செல்லும் புதிய ரயில் சேவையை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லாவுடன் இணைந்து அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு அஸ்வினி வைஷ்ணவ், இந்த ரயில் பல்வேறு முக்கிய இடங்களை இணைக்கும் வகையில் இயக்கப்படுவதாக கூறினார். தமிழ் புத்தாண்டு தினம் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. குரோதி ஆண்டு முடிவடைந்து விஸ்வாவசு ஆண்டு பிறப்பதையொட்டி மக்கள் ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோயில்களில் நடைபெற்ற சித்திரை விஷு கனி காணும் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோவில்களில் நடைபெற்ற சித்திரை விஷு கனிகாணும் நிகழ்ச்சியில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில், நாகர்கோவில் நாகராஜா கோவில் உள்ளிட்ட பிரபலமான கோவில்களில் அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றன. இதையடுத்து கோவில்களில் சித்திரை விஷு கனிகாணும் நிகழ்ச்சியும் பக்தர்களுக்கு கைநீட்டம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் கனிகாணும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புத்தாண்டில் பெண்கள் வீடுகளில் உள்ள பெரியோர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று கைநீட்டம் பெற்றனர். இவ்வாறு செய்வதால் ஆண்டு முழுவதும் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தமிழ் புத்தாண்டு தினத்தையொட்டி தமிழக ஆளுநர் திரு RN Ravi, மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்கள் காரணமாக அரசு பள்ளியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் வாலாஜா நகர் அரசு நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், புதுமை பெண் மற்றும் நான் முதல்வன் போன்ற திட்டங்களின் பலனாக உயர்கல்வி பயில்வோரின் எண்ணிக்கை 80% கடந்துள்ளது என்றார். அரசு பள்ளிகள் முன்பு வறுமையின் அடையாளமாக இருந்த நிலை மாறி தற்போது பெருமையின் அடையாளமாக உருவெடுத்துள்ளதாகவும் திரு சிவசங்கர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி பட்டமளிப்பு விழா உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 1131 மாணவர்களுக்கு பட்டங்களை அமைச்சர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்திற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் புதிய துணைவேந்தர்கள் நியமனம் குறித்து முதலமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். கோடை வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் கேட்டுக் கொண்டுள்ளார். கால்நடைகள் மற்றும் பறவைகளுக்கும் உரிய பராமரிப்பை மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர் கூறினார்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருவதால் பொதுமக்கள் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பராமரிக்கவும் தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். ORS, எலுமிச்சை ஜூஸ்.
இளநீர், வீட்டில் தயாரித்த நீர்மோர், லஸ்ஸி மற்றும் பழச்சாறுகள் பருகி நீரிழப்பை தவிர்க்கலாம். பருவகால பழங்கள், காய்கறிகள் மற்றும் வீட்டில் சமைத்த உணவுகளை உண்ண வேண்டும். நல்ல காற்றோட்டம் மற்றும் குளிர்ந்த இடங்களில் இருக்கலாம். மெல்லிய தளர்வான பருத்தி ஆடைகளை அணிவது நல்லது. வெளியில் செல்லும் பொழுது காலணிகளை கட்டாயம் அணிய வேண்டும். கூடுமானவரை முற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்கவும். இதேபோல கால்நடைகளை நிழல் தரும் கூரை அடியில் கட்ட வேண்டும். அவசியமாக போதுமான அளவு தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கையை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான கபானின் புதிய அதிபராக அந்நாட்டின் ராணுவ தளபதி பிரைஸ் ஒலிகி என்கியூமா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நேபாள தலைநகர் காத்மண்டில் நடைபெற்ற தேசிய தோட்டக்கலை கண்காட்சி மூலம் 1 கோடியே 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள், பூச்செடிகள், தோட்டக்கலை சாதனங்கள் விற்பனையாகியுள்ளன. திபெத்தில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது 4.2ஆக பதிவானது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்திற்குட்பட்ட பாலாகோட் பகுதியில் நேரிட்ட கண்ணிவெடி விபத்தில் ராணுவ வீரர் ஒருவர் காயமடைந்தார். மும்பையில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்கும் வகையில் மாநகர் முழுவதும் பேரிடர் மேலாண்மை சட்டம் அமல்படுத்தப்படுவதாக பிரிஹன் மும்பை மாநகராட்சி அறிவித்துள்ளது. மிசோரமில் 52 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த வருவாய் புலனாய்வு பிரிவினர் இது தொடர்பாக இருவரை கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே பென்னகர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காட்டேரியம்மன் கோயிலில் நடைபெற்ற வினோத திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கருப்பு ஆடை அணிந்து தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் தந்திமாரியம்மன் கோயில் திருவிழாவில் பங்கேற்ற பக்தர்கள் பூக்குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள ரஸ்தாக்காடு கடலில் குளித்த கல்லூரி மாணவர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. புளோரிடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆடவர் பிரிவில் தீரஜ் பொம்மதேவரா வெண்கலப் பதக்கம் வென்றார். 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி சவுதி அரேபியா புறப்பட்டுச் சென்றது. இப்போட்டி நாளை தொடங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று சீனாவின் மக்காவில் தொடங்குகிறது. வரும் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா சார்பில் மணிகா பத்ரா, ஸ்ரீஜா அகுலா ஆகியோர் பங்கேற்கின்றனர். பிரேகில் நடைபெற்ற பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகுமார், இஸ்ரேலின் கான்ஸ்டன்டைன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-17, 21-15 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் டேவிட், பிரான்சின் புரூனோ இணையை வென்றது. IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி 12 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் சாசன சிற்பி அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உஜ்ஜயினியில் நடைபெறவுள்ள கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை ரயில்வே அமைச்சகம் மேற்கொண்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழ் புத்தாண்டு தினம் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களால் அரசுப் பள்ளியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.